கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை இந்த காலை வேளை சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்தோமானால் வேதம் சொல்லுகிறது, சீஷர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அநேக அற்புத அடையாளங்கள் நடந்து கொண்டிருந்த காலம். ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் அபிஷேகம் ஊற்றப்பட்ட நாட்களிலே அநேக அற்புதங்களை உலகம் சந்தித்தது. அநேகரை அற்புத அடையாளத்தின் மூலமாய் கர்த்தர் அவர்களை விடுவித்து வந்தார். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களை பண்டு உலக மக்கள் ரோம அரசாங்கம் பயந்தது. ஆகவே அவர்கள் பேதுரும் யோவானையும் கூப்பிட்டு அழைத்து அந்த சனகெரிப் சங்கத்திலே சொல்லுகிறார்கள், நீங்கள் இயேசுவின் நாமத்தை சொல்லக்கூடாது என்று சொல்லி அவர்களை பயமுறுத்தினார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த நாமத்தை பயன்படுத்துகிறவர்கள் யார்? யாரெல்லாம் இந்த நாமத்தை பயன்படுத்த முடியும் என்பதை இன்றைக்கு நாம் பார்ப்போம். தேவனுடைய பிள்ளையே, முதலாவது இந்த நாமத்தை பயன்படுத்துகிறவர்கள் மீட்கப்பட்டவர்கள். யாருக்கு இந்த நாமம் உயர்ந்ததாக இருக்கிறது என்று சொன்னால் மீட்கப்பட்டவர்களுக்கு மாத்திரமே. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 13-16 வாசிக்கிறோம். கர்த்தர் அவளை எகிப்து தேசத்திலிருந்து விடுவித்தார். பயங்கரமான கட்டுகளிலும் உளையான சேற்றிலும் இருந்து அவர்களை விடுவித்து அவர்களை கானானுக்கு நேராக வழி நடத்தினார். ஆகவேதான் அவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் மீட்கப்பட்டவர்கள். எனக்கு அன்பான தேவப்பிள்ளை, அவர்கள் பாடின பாட்டு அதுதான், மீட்கப்பட்டவன் கூட்டம். இன்றைக்கு கர்த்தர் நம்மை எவ்வளவாய் விடுவித்திருக்கிறார். இந்த நாட்களை நாம் இந்த நாமத்தை பயன்படுத்தும்படியாய் தேவன் நமக்கு எத்தனையோ நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். நன்றாக கவனிங்கள். நாம் மீட்கப்பட்டோம் என்று கர்த்தரிடத்தில் நாம் சொல்லுவோமானால் ஒரு மீட்கப்பட்ட அனுபவம் நமக்கு தேவை. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகள் நினைத்து பார். ஒரு காலத்திலே சாத்தானுக்கு அடிமையாக இருந்து அவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்பணிந்து நம்முடைய ஜீவியத்தை கெடுத்து கொண்டிருந்தோம்.
ஆனால் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி சிலுவையிலே சிந்தப்பட்ட இரத்தத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை ஒரு மேன்மையான பகுதிக்கு கர்த்தர் கொண்டு வந்தார். இன்றைக்கு நாம் ராஜாக்களும் ஆசாரிகளுமாய் இருக்கும்படியாய் தேவன் நம்மை தெரிந்து கொண்ட நோக்கமே அதுதான். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையை மீட்கப்பட்ட அனுபவம் இல்லாமல் நாம் இந்த நாமத்தை சொல்லுவோமானால் அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் என்னை மீட்டெடுத்திருக்கிறார், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன், இனி எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு புது வாழ்வு என்று சொல்லும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீ மீட்கப்பட்ட அனுபவத்தோடு கர்த்தருடைய நாமத்தை சொல்லுகிறாயா? இந்த மீட்கப்பட்ட அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் இன்னும் மீட்கப்படாதபடிக்கு உலக காரியத்தில் இருப்போமானால் இன்றைக்கு காலையில் கர்த்தரிடத்தில் வருவோம். ஆண்டவரே, எங்களுடைய சுபாவங்கள், எங்களுடைய எண்ணங்கள், எங்கள் சிந்தனைகள் மாற வேண்டும், உம்மை போல மாற்றும் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நமக்குள்ள ஒரு நம்பிக்கை இருப்பதற்கு காரணமே நாம் தேவ இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், பாவத்திலிருந்து வெளியே வந்தவர்கள், அசுத்தத்திலிருந்து வெளியாக்கப்பட்டவர்கள். நாம் தேவனோடு நிலைத்திருக்கிற அனுபவம் நமக்கு இருக்கிறபடினாலே தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தரிடத்தில் சொல்லுவோம், கர்த்தாவே, மீட்கப்பட்ட எங்களுக்கு நீரே அடைக்கலமாக இருக்கிறீர். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்களுக்குள்ளே கொடுத்திருக்கிற மகிமையான வாழ்க்கைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தாவே எங்களை ஆசீர்வதிங்க. மீட்கப்பட்ட அனுபவத்திலே நாங்கள் ஆண்டவரை உம்மை ஆராதிக்க உதவி செய்யுமாய் ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆசீர்வதியும் புதிய கிருபையில தாரும். தொடர்ந்து கர்த்தாவே எங்களோடு இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.